நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள செல்வகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். சிலர் அஞ்சு வேளை கூட சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் மண்பாண்டங்களை பயன்படுத்தி சமையல் செய்தாங்க. இப்போ நாம் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். மண் சட்டியில் சமைத்த மீன் குழம்புக்கு அவ்வளவு ருசிம்பாங்க. நமக்கு தெரியாது, சமைச்சவங்க சாப்பிட்டு பார்த்தவங்க சொன்ன செய்தி இது. அதிலும் மொத நாள் மண் சட்டியில் வைத்த மீன் குழம்ப மறுநாள் சூடு வச்சு சாப்பிட்ட பாட்டிமார்கள் சொன்ன கருத்து இது. நல்லா இருக்கிறதுனால தானே அப்படி சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. இதில் மீனின் ருசி ஒரு பக்கம், அதை விட மண் பாண்டத்தின் பங்கு மிக மிக அதிகம். இப்போ இப்போ நாம் எவர் சில்வர், அலுமினியம், இரும்பு, செம்புன்னு பல வகையான பாத்திரங்களை பயன்படுத்துகிறோம். அவை தரக்கூடிய நன்மைகளும் பல பல. செம்பு காப்பர் பாத்திரம் பாக்டீரியா கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டதுங்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அந்த காலத்தில் வீட்டில் செம்பு டம்ளர், சொம்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் தான் தண்ணி ஊற்றி ஊற்றி குடிக்க கொடுப்பாங்க. அவ்வளவு நல்லதுன்னு அந்த காலத்து நமது மூத்தோருக்கு தெரிஞ்சு அந்த வேலையை செஞ்சாங்க. செல்வகுமார் சார், இப்போ நாம் என்ன செய்கிறோம்? முன்னாடி பிளாஸ்டிக் கப்புகளை பயன்படுத்தினோம், அப்புறம் பேப்பர் கப்புகளை பயன்படுத்தினோம். இப்போ அரசாங்கம் அவற்றை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருக்கிறதுனால மக்கள் யோசிக்கிறாங்க. பாருங்க, செம்புல காப்பர்ல இருக்கும் ஆன்டிபயாட்டிக், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மூட்டு வலியை குணப்படுத்துமா. செம்பு பாத்திரத்துல தண்ணியை ஊற்றி வச்சு நாலு மணி நேரம் கழிச்சு எடுத்து குடிக்கலாம். மேலும் உடலின் வெப்பநிலையை சீராக வச்சிருக்க உதவும் செம்பு. இந்த பாத்திரங்கள் விரைவா பாசி பிடிக்கும் தன்மையுடையது. சரியா சுத்தம் செய்யலன்னா பாத்திரம் நிறம் மாறுவதோடு அதன் தன்மையும் மாறிடும். அதனால செம்பு பாத்திரங்களை சமையலுக்கு பயன்படுத்துறவங்க அதை நல்லபடியா சுத்தம் செஞ்சிடணும். தண்ணீர் வைக்க உபயோகப்படுத்தினா ரெண்டு நாளைக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணணும். செம்பு பாத்திரங்களை சுத்தம் செய்யறதுக்கு எலுமிச்சம்பழத்தோல் அல்லது புளி பயன்படுத்துறது நல்லது. மண்பாண்டங்கள் உணவின் சூட்டை நீண்ட நேரம் தக்க வச்சுக்குங்கிறதுனால அவற்றில் சமைத்து சேமித்து வைக்கும் உணவுகள் சீக்கிரம் கெட்டு போகாது. செல்வகுமார் சார், மண் பாத்திரங்களை தண்ணியில கழுவும் போது அதன் துகள்களில் தண்ணீர் தேங்கி சமைக்கும் போது அந்த தண்ணி ஆவியாகுமே தவிர உணவுல இருக்கும் சத்துக்கள் ஆவியாவது தடுக்கப்படும். மேலும் மண் சட்டியில சாப்பாடுலாம் வேகமா வெந்துடுங்கிறதுனால உணவில் உள்ள சத்துக்கள் ஆவியாகி வெளியேறாம அதிலேயே தங்கிடும். மண் சட்டியில் இருக்கும் நன்மை செய்யும் நுண்கிருமிகள் உணவுப் பொருளில் ஆரோக்கியத்தை சேர்க்கும். நமது உடலின் வெப்பநிலையை சீரா வைக்க உதவும். புதுசா மண்பாண்டங்கள் வாங்கிட்டு வந்தா அவற்றை ரெண்டு நாட்கள் சாதம் வடிச்ச கஞ்சியில ஊற வச்சு நல்லா கழுவிட்டு வெயில்ல வச்சு எடுத்த பிறகுதான் சமையலுக்கு பயன்படுத்தணும். மண்பாண்டம் தானேன்னு நினைக்கிறோம், அப்படி அல்ல.
இயற்கையான சமாச்சாரங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கு. குறிப்பா செம்பு, மண், பித்தளை பாத்திரங்கள் நல்லது. எல்லாத்தையும் மாத்திட்டு மறுபடியும் இயற்கையை நோக்கி வரணும்னு நினைக்கிறோம். நினைச்சா போதாது, செயல்ல இறங்கணும். வாய்ச்சொல்லில் வீரனா இருக்கக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.